அண்மை செய்தி. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்க 7 எம்பிக்கள் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு உள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல உள்ளதாக தற்போது தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான குழு அமெரிக்கா செல்ல உள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சமீபத்திய இந்திய பாகிஸ்தான் மோதல் மற்றும் அது குறித்த இந்தியாவினுடைய நிலைப்பாடு குறித்தும் முக்கிய வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் அந்த பணியில் ஈடுபடக்கூடிய அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழுவிற்கு தலைமை தாங்கக்கூடிய 7 எம்பிக்களுடைய பெயர்களை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதில் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் மற்றும் திமுக MP Kanimozhi, NCP MP Supriya Sule ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் இந்தியாவினுடைய பதிலடி தாக்குதலான ஆபரேஷன் சிந்தூர் ஆகியவற்றை தொடர்ந்து இந்தியாவினுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை பிரதிநிதித்துவம் படுத்தக்கூடிய தலைவர்களுடைய பெயர்களை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த ஏழு பேர் கொண்ட குழுவினுடைய தலைமை தாங்கக்கூடிய பிரதிநிதிகள் எந்தெந்த நாடுகளுக்கு சென்று தங்களுடைய தரப்பு இந்தியாவினுடைய நிலப்பாட்டை விளக்கம் அளிக்க இருக்கிறார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஸ்ரீகாந்த் சிண்டேவை பொறுத்தவரையில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு சென்று அவர் தலைமையிலான அந்த எம்பிக்கள் குழு இந்தியாவுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க இருக்கிறது. ரஷ்யா மற்றும் ஸ்பெயினுக்கு கனிமொழி தலைமையிலான குழுவும் அமெரிக்காவுக்கு சசி தரூர் தலைமையிலான குழுவும் நேரடியாக சென்று இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை விளக்க இருக்கிறது. எகிப்து, கென்யா, தென்னாப்பிரிக்கா நாடுகளுக்கு சுப்ரியா சுலேவும், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ரவிசங்கர் பிரசாத்தும், மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு பைஜந்த் பாண்டா ஆகியோருடைய தலைமையிலான குழுவும் நேரடியாக சென்று அங்கு இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைப்பட்டிருக்கிறதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்தியா எதிர்த்து வரக்கூடிய நிலையில் அது தொடர்பான முக்கியமான விவகாரங்களையும் இந்த எம்பிக்கள் தலைமையிலான குழு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் எடுத்துரைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருப்பதையும் ஐநா மற்றும் அமெரிக்காவால் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இன்னும் பாகிஸ்தானில் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் என்ற தகவலையும் அங்கு பகிர இருக்கிறது. மேலும் பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசிம் முனிருடைய குழுவில் இருக்கக்கூடிய ஒசாமா பின்லேடனுடைய கூட்டாளியினுடைய மகனும் இடம்பெற்றிருக்கிறார். இது பயங்கரவாதிகளுடனான இஸ்லாமாபாத்தினுடைய உறவை எளிதில் விளக்குவதையும் சுட்டிக்காட்டி அவர்கள் இந்தியாவுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரம் குறித்தும் இந்த பயணத்தினுடைய பயணத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. காஷ்மீரினுடைய பகல்காமில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகளுடன் அவர்களுடைய மதம் குறித்து கேட்டறிந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தகவலையும் இந்தியா இந்த ராஜதந்திர நடவடிக்கையின் மூலமாக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரசாங்கத்துக்கு இந்த எம்பிக்கள் தலைமையிலான குழுவின் மூலமாக எடுத்துரைக்க இருக்கிறது. மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவுடைய நிலைப்பாட்டை விளக்கக்கூடிய நிலையில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பாகிஸ்தானுடைய உண்மை நிலவரத்தையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த பயண திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வேதிதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
ஆபரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றி. பிரதமர் மோடி இந்திய ராணுவத்தை பாராட்டி நடைபெறும் மாபெரும் வெற்றி ஊர்வலம். தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வழிநடத்துகிறார் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை IPS. அனைவரும் வாரீர்.